திருவள்ளூரில் கடந்த 20ஆம் தேதி ஹார்டுவேர் கடை ஒன்றில் தன்னை பிஜேபி மாவட்ட செயலாளர் என அறிமுகப்படுத்திக் கொள்ளும் பெண்
இப்படி எத்தனை பேரை கிளம்பிறீங்க?
இவர் ஒருத்தர் தான்.
ஆத்தாடி ஆத்தாடியாவது காத்தாடியாவது.
மதுரை முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு கராராக நன்கொடை கேட்பது போன்ற சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன.
முன்னாடி எல்லாம் பிச்சைக்காரங்க திருவோட்டை வச்சு பிச்சை எடுப்பாங்க, இப்ப அருவாளை வச்சு எடுக்கிறாங்க. காலம் கெட்டு போச்சுடா.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
பிஜேபியில இருந்து வரோம்.
அதுக்கு என்னங்கிற இப்ப
பிஜேபி மாவட்ட செயலாளர். இது முருகர் கோவில் மாநாடு.
தைப்பூசம் வரப்போகுதுன்னா போதும், இந்த மாதிரி வேலை வெட்டி எல்லாம் வேஷம் போட்டு கிளம்பிட்டாங்க வசூல் பண்றதுக்கு.
சரிங்களா? பிஜேபி சார்பா 300 வண்டியும் அன்னதானமும் இருக்குண்ணா.
அதுக்கு
அதுக்கு உங்களால என்ன முடியுமோ பண்ணிட்டாங்க.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
நீங்க ஓனர் இல்லாம யாரு? ஓனர் வெளியே போனா இன்ஃபார்ம் பண்ணுங்க, நாங்க பேசுறோம்.
யோ, என் பிசினஸ் அடிக்கடி கெடுத்துக்கிட்டு இருந்தா மண்ட மாலையில கோயில் பேசாம.
எப்போ வருவாரு?
கால் நாளைக்கு கிடைக்கும், அப்புறம் கால் இருக்கும், அங்க வேஸ்டேஜ் இருக்கும், அது தோசம் வரும். நான் பார்த்துட்டேன், அவ்வளவுதான் உங்க கையில திருப்பி கொடுத்தேன்.
நீங்க உங்களுக்கு கொடுக்குறது அந்த கடை ஓனர் யாருங்க?
டேய் நாய, இந்த மாதிரி மாறி மாறி ஜனம் கேட்டு நீ பிச்சை எடுக்கிறதுக்கு செத்து போயிடலாம்.
அவங்க வெளியே போயிருக்காங்க, தான் வருவாங்க.
தேவையில்லாம பிரச்சனை எல்லாம் இது பண்ண கூடாது. ஒரு சேடுனா ஒரு மதிச்சு ஒரு கடையில வந்தா நீ நோட்டீஸா திருப்பி கொடுக்குற, ஒரு பிஜேபி சாப்பிட்டு வர சொல்ற, நீங்க உங்க இஷ்டத்துக்கு பேசுனீங்கன்னா அப்புறம் என்ன அர்த்தம்?
உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறேன்டா, மயில்கல் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன். மரியாதை இங்கிருந்து ஓடி போயிரு, இல்லன்னா காலையில ஊத்துற பால்ல விஷத்தை வச்சு உன்னை நான் கொன்னுடுவேன்.
ஈவினிங் வரோம்.
வர வர மார்வாடியே உங்களை மதிக்க மாட்டேங்கிறான். ஒரு காட்டு காட்டுங்க பாஸ், அப்பதான் அமௌண்ட் ஏறும்.
ஆஹா, போன வாரம் ஒரே ஒரு பித்தாள குடத்தை அடிச்சதுக்கு ஊரே சுதாரிப்பாயிட்டாங்களய்யா. பசுஞ்சோல மாதிரி இருந்த ஊரு பாலைவனம் போச்சுடா. எப்படா காலந்தள்ள போற குளக்கட்டை?
இந்த பேட்டியிலேயே 2 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்துக்களை ஒன்றிணைய வேண்டும்னு பேசினது, இந்து நாடா அறிவிக்கணும்னு பேசினது, இந்த காரணங்கள்லாம் இருக்கு.
அது என் விருப்பம், இது இந்து நாடா தானே இருக்கு.
எவன் சொன்னா?
நானே சொல்லிட்டேங்க
சார், இது இந்து நாடு நாடு.
சார். நாங்க இந்து நாடு தீர்மானம் போட இங்க பாருங்க, இது இந்து நாடு தீர்மானம் போட மாட்டோம்.
ஓஹோ, இப்படி ஒரு நினைப்பாடா உனக்கு?
இவர் தான் உங்க அப்பா, இவர் தான் உங்க அம்மா, நீங்க தீர்மானம் போடுவீங்களா சார்? அது that's in blood. இந்த நாடு இந்து நாடுன்றது இந்த நாட்டினோட டிஎன்ஏ சார், ஜீன் சார், ரத்தம் சார்.
அவங்களா காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ?
அதுக்கு எதுக்கு சார் நான் ஒரு மாநாட்டை கூட்டி வச்சு தீர்மானம் போட்டு இனிமேல் இந்து நாடு நான் ஏன் சார் சொல்லணும்?
அப்புறம் என்ன நீங்க வந்த
இப்ப இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவங்களும் என்ன செய்வாங்க? நீங்க இந்து நாடுன்னு பேச அவங்க எவ்வளவு நீங்களே சொல்றீங்க, எங்க கட்சியில பாத்தீங்களா கிறிஸ்டியன் விங் இருக்கு, இங்க பாத்தீங்களா எங்களோட வேலூர் இப்ராஹிமை பாத்தீங்களா பாஜகவுக்காக பேசுறாரு அப்படிங்கிற உங்களுக்கு அவங்க எல்லாம் இருக்கிற போதே வந்து இது இந்து நாடா அறிவிக்கணும், இதுதான் இதோட பிளட் ஜீன் அப்படின்னா பேசுறது அது ஏத்துக்கவே முடிய மாட்டேங்குது.
சவுதி அரேபியா என்ன நாடு சார்?
இந்த மாதிரி கேன பைய கேள்வி எல்லாம் கேட்டா உன்னை அடிச்ச கொன்னு விடுவேன்.
அவங்க முஸ்லீம் நாடு சார்.
அங்கே உள்ள இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் என்ன ஆனாங்க
சார்? கான்ஸ்டிடியூஷன் படி அவங்க முஸ்லீம் நாடு சார். கான்ஸ்டிடியூஷன் படி இது மதச்சார்பற்ற நாடு.
கான்ஸ்டிடியூஷன் மாத்த, கான்ஸ்டிடியூஷன் மாத்த.
புரிஞ்சுக்கிட்டேன் மச்சான். உனக்கு ஏதாவது உதவி தேவைப்படுமா?
இந்தியாவோட சோல் இந்து நாடுங்கிறது இல்ல சார். இந்தியாவோட சோல் மதச்சார்பற்ற.
எதிர்காலத்துல கான்ஸ்டிடியூஷனை மாத்துவோம், அவ்வளவுதான்.
மஜா ஆ கயா, மஜா ஆ கயா. தைரியம் இருந்தா செய்யறா பார்க்கலாம்.
மனித சங்கிலிக்கான தேவைகள் நிறைய இருக்கு போல.
நிறைய இருக்கு.
பாஜகவுடனான உறவு சுகமாக இருக்கிறதா சுமையாக இருக்கிறதா என்ற நிருபர்களின் கேள்விக்கு சுவையாக இருப்பதாக எடப்பாடி பழனிசாமி பதில்.
பாப்பா, நீ ஓட்டர் ஐடி வாங்கினா முத ஓட்டு யாருக்கு போடுவ? வேகமா? விஜய் சாருக்கு. விஜய் சார் கட்சி பேர் என்னது? டிவிக்கு. புரியல. டிவிக்கு. டிவிக்கு ஃபுல் ஃபார்ம் என்ன? திராவிட முன்னேற்ற கழகம். Okay okay.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
அப்ப வந்து விஜய் சாருக்கு ஓட்டு போட போறா. ஆ சரி.
சத்ரபதி வீர சிவாஜி அவர்கள் அக்டோபர் 3 1967 காளிகாம்பாள் கோவிலுக்கு வந்திருக்கிறார்.
கைஸ், வேர்ல்ட்லயே நம்பர் 1 முட்டாள் பாத்திருக்கீங்களா?
யார் சார் அது?
இவன் தான். செல்ஃபி எடுத்துங்க.
இவ்வளவு தூரம் இவர் ஏன் ஆவேசப்படுகிறார்? உணர்ச்சியின் உச்சக்கட்ட வடிவமாய் நடமாடுகிறார். யார் அவர்? இவருக்கு என்னதான் பிரச்சனை?
நீ பதில் சொல்லு. எவன் கூட்டு வந்தது?
நான் கூப்பிடல, சத்தியமா நான் கூப்பிடல.
நீ கூப்பிடல, நீ சொல்லுங்க சொல்லாதீங்க. அதை சொல்லி கிளம்பு.
இதுக்கு மேல என்ன வேணும்? போய் கலக்குங்க. கான்ஃபிடண்டா இருங்க. நல்லதே நடக்கும். வெற்றி நிச்சயம்.
அடடடடட, எவ்வளவு பெரிய விஞ்ஞானி நீங்க எல்லாம். பர்மனண்டா சந்திரமண்டலத்திலேயே தங்க வேண்டியவங்க, தவறி போய் பூமியில் இருக்கீங்க. டேய், இதெல்லாம் நீ பேசல, உங்க மாமா கோலாறுல இருந்து தங்க அனுப்புறாரு பாரு, அந்த திமிரு உன்னை பேச வைக்குது.
ஏங்க உரிய என்னாச்சு?
குழந்தைக்கு ஒரே ஜுரமா இருக்கு, விபூதி பிடிச்சு போடுப்பா.
ஐயோ, எவ்வளவு பெரிய சுரம், முதல்ல ஆஸ்பத்திரி கூட்டு போ.
சாமி பாக்காத டாக்டர் பாத்துட்டு போறாரு.
அம்மா, மனசுக்கு ஒண்ணுன்னா ஆத்தா பாத்துக்கிருவா, உடம்புக்கு ஒண்ணுன்னா ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும், புரியுதா? போ, காசு இருக்கா?
இல்லப்பா.
இந்தா, சீக்கிரம் கூட்டிட்டு போ.
5 வருஷம் அண்ணன் கொடுத்துட்டு கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் என்ன செஞ்சு காட்டுறேன்னு பாருங்க.
என்னடா கொடுத்த கடனை திருப்பி கேட்கற மாதிரி தெனாவட்டுல கேக்குற? கொஞ்சம் மரியாதையா கேளுடா.
ஐயா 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 ஐயா, நல்லா இருப்பீங்க ஐயா. ஒரு ஓட்டை போட்டு விட்டுரு.
வார்த்தை வாயிலிருந்து வரக்கூடாது, வேற எதுல இருந்து வரணும்? அடி வயித்துல இருந்து வரணும்டா.
இதுக்கு மேல என்ன கத்த விடாத, சத்தம் இல்லாம ஓட்ட போட்டு போய் படுத்துக்க.
நீ ஓவரா பேசுற நீ.
இப்ப நானு என் தம்பியில முடிவு பண்ண தீ குளிக்கிற போராட்டம்.
மேல் குளிடா.
அதை பற்றியும் கவலைப்படாத, கிளர்ந்து எழுவோம். சாப்பாட்டில் கூட்டு பொரியல் அவியல் சண்டையில் என்றைக்கும் தனித்துத்தான், சண்டையில் என்றைக்கும் தனித்துத்தான். எந்த ஏய் ஏய் நாங்க போயிடறோம். ஏய் என்னை வெள்ள விட்டுரு, வெள்ள விட்டு நான் பயன்படுத்தி காட்டுறேன் என்னென்ன வேலை செய்யறேன் பாரு.
ஏன்டா இப்படி தனியா போட்டுட்டு வர தெரியாம பேசிட்டு இருக்க?
ஒன்னே ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டை போட்டு விட்டுரு. அண்ட முழுக்க கனவு. ஒன்னே ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டை போட்டு விட்டுரு, மீதியை நான் பாத்துக்கிறேன்.
ஏங்க எங்க எங்க ஊரை பாருங்க, ஏங்க எங்க ஊர் தண்ணிய பாருங்க. ஏங்க எங்க லவ் ஃபெயிலியரா? லவ் பண்ணி டைவர்ஸ் ஆகி ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? கல்யாணம் கஷ்டமா இருக்கா? கவலை விடுங்க, அதுக்கு ஒரு அருமருந்து இருக்கு, அதான் கட்டி மூலிகை தீர்த்தம்ங்க. ஏங்க எங்க ஊர்ல 2 நாள் குளிச்சா போதும், அரண் மேரேஜ் லவ் மேரேஜ் எல்லாமே சக்சஸ். எங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய டப்ரேஷனா இருந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு கஷ்டமா இருந்தாலும் சரிங்க, வீட்டுக்கு வாங்க. ஐயோ ஏங்க தனி ஐலாண்டுங்க. I love யூங்க teacher, I love you teacher. ஏங்க ஏங்க டீச்சர் டீச்சர்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.